ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வனிதா சித்தி வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். நாங்கள் சித்தி வீட்டில் தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். சித்தி வரும்பொழுது மழை இல்லை. அதுக்கப்புறம் நேற்று மதியானத்துலேருந்து மழை ஆரம்பிச்சது, நைட்டும் மழை. அதனால நாங்கள் ஊருக்கு போகலை. சரி, மசாலா பொருளெல்லாம் சரி அப்புறமேலே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலே மழை. காலைல நாங்கள் தூங்கி எந்திரிக்கும் போதே சரியான மழை. அதனால் போக முடியல. அதனால வீட்டில் வந்து எல்லோரும் இருக்கனால கடையிலே வாங்கி சாப்பிட முடியாதுன்னு இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்றோம். காலையிலே வந்து டீ எல்லாம் குடிச்சாச்சு. இல்லை, ஆனால் காலையில் மழை இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு மாதிரி சிலு சிலுன்னு காற்று தான் இருக்குது. அம்மா காலையிலே சமைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க. விசாகன் அசிதாச்சலம் ஆயிட்டாரு. ம் ம் மத்தியானம் நைட்டுக்கு வந்து அம்மா வந்து ஏன்னா எதுவுமே இல்லை, வெங்காயம் தக்காளிலேருந்து எல்லாமே கடையில் தான் வாங்கினோம்.
உருளைக்கிழங்கு புளிக்குழம்பு.
கொஞ்சம் பொருளுங்க மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா வீணாக போயிடும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. அதனால் அம்மா கடையில் வாங்கி நேற்று நைட்டு புளிக்குழம்பு வச்சு சாதம் வடித்தாங்க. இப்போ மதியம் இப்போ காலையிலுக்கு என்ன சாப்பாடுமா?
இந்த காலைல வந்து பயிர் சாப்பாடு. என்னன்னா மழை மழைக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக பயிரை வறுத்து அரை கிலோ பயிர் இது.
பச்சை பயிறு ஃபஸ்ட்டு வந்து சட்டியில் வந்து வெறும் சட்டியில் போட்டு வறுத்துக்கணும். வறுத்து வந்து மிக்சி ஜாரில்
மிக்சியில் வந்து ஸ்பீடு கம்மி பண்ணி பண்ணி இப்படி ஓட்டுவோம்ல, அந்த மாதிரி ஓட்டணும். ஓட்டி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இதை புடைக்கணும். ஒரு தூளாக இருக்குது பாருங்க. புடைச்சிட்டு மறுபடியும் பயிர் சாப்பாட்டுக்கு வேக போடணும்.
ம் போடு. முறத்தில் செய்வாங்க, முறம் இல்லை. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி இந்த உமிழி வந்து மாட்டுக்கு போட்டுருவாங்க.
இப்போ இதே முறம்னா இது தனியாக வந்துடும்.
மழை தூருது. இல்லை, இப்போதான் வேலி எடுத்துட்டு அதுங்களே மழை தூருது.
இது
இதில் வந்து குட்டி குட்டி
பிரியங்கா ஒரு கிண்ணம் எடுத்துட்டு பேசாதான். இதோட இப்படி துவையலுக்கு வச்சுக்கணும்.
இதுலேயே வந்து துவையல் அரைச்சிக்கலாம்
இந்த மாதிரி தூளாக இருக்கிறத போட்டு துவையலுக்கு வச்சுக்கலாம். இது பெரும்பயிரை நம்ம வந்து குழம்புல போட்டுக்கலாம்.
சாதத்துக்கு.
ம் இதை வந்து காப்படி இருக்கும் இது. ஏன்னா நான் வாங்கினது அரை கிலோ. காப்படி ரெண்டு பிடிச்சடியில் இதை எடுத்தாச்சு. இது காப்படி இருக்கும். இதில் இப்போ நான் ஒன்றரை காப்படி அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றரை காப்படி அரிசி போட்டு இதை வேக வைக்கலாம். இது வந்து துவையலுக்கு. இது துவையலை வந்து வரலாக அரைச்சோம்னா அந்த ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நல்லா பொத பொதன்னு நிறையா வேணும் அப்படின்னா, கும்பல்லாம் இருந்துச்சுன்னா நிறையா வேணும்னா லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டோம்னா, இல்லை கொஞ்சம் அரைக்க போகிறப்ப ஒரு ரெண்டு செகண்டு தண்ணி ஊற்றிட்டோம்னா லைட்டாக கொஞ்சம் ஊறி பொத பொதன்னு இருக்கும். அப்போ பூண்டு வரமிளகா போட்டு இதை அரைச்சிட வேண்டியதான் உப்பு போட்டு. இதை இப்போ நம்ம வந்து வேக வச்சுக்கலாம்.
இப்போ உலை வச்சு அதுக்கப்புறம் த தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்காங்க. வச்சோடனே அந்த பயிரை எடுத்து கொட்டி வேக வைக்கணும். அம்மா உப்பு போட்டிருக்கியாம்மா?
உப்பு போட்டுருக்கேன், உப்பு போட்டுருக்கேன்.
உப்பு போட்டு வே வெந்ததுக்கப்புறம் அரிசியை போடணும். இப்போ இது வந்து வேகும், கொஞ்ச நேரம் வெந்தாதான் நல்லாயிருக்கும். அதனால்
இப்போ குக்கரில் வேணுங்கிறவங்க குக்கரில் பருப்பு வச்சுக்கிட்டு, பெரிய குக்கராக இருந்தால் பருப்பு சோறையும் கூட ஒன்றா வச்சுக்கலாம். இருந்தாலும் பருப்பு தனியாக கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சோத்துக்கிட்டோம், அந்த டேஸ்ட்டு அது வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த சாப்பாடு வைக்கிறப்ப இந்த மாதிரி டேஸ்ட்காலே வச்சு வைப்போம். பயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கிலோவுக்கு அரை கிலோ பயிர் எடுத்தேன், முக்கால் கிலோ வந்து நான் அரிசி போடுறேன். போட்டுக்கலாம் பயிர்.
இப்போ அரை வேக்காடு பயிர் இருக்கும். இப்போ சா அரிசி வேகிறதுக்கும் பயிர் வேகிறதுக்கும் ரெண்டும் சம அளவு கரெக்டாக வெந்துடும்.
அதனால் இப்போ வந்து சா அரிசியும் பயிரும் நல்லா நல்லா வேகட்டும் சாதம்.
ரெடி ஆயிடுச்சு. நல்லா மழைக்கு நல்லா சூடாக இருக்கும். நம்ம வந்து டெய்லியும் வாரத்தில் பயிறு கொள்ளு இந்த மாதிரி சாப்பிட்றதுலாம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது இந்த மாதிரி டைமில் இந்த கஞ்சி இந்த மாதிரி சாப்பிட்டா, காலைல டிஃபனே சாப்பிட்டு இருக்காமல் இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ செஞ்சாச்சு. எல்லாரும் பசிக்குதுன்னு சொன்னனால நான் எல்லாத்துக்கும் போட்டு வச்சுருக்கேன், ஆறட்டும் அப்படி சொல்லிட்டு. உப்பு வேணுன்றவங்க, சாரி தண்ணி வேணுங்கிறவங்க சேர்த்து சாப்பிட்லாம். இல்லைன்னா இப்படியே சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை நான் ஃபேன் போட்டு ஆற வைக்கிறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா வரமிளகாய் இல்லை. அதுக்கப்புறம் துவையலுக்கு வந்து மிளகாத்தூள் போட்டால் நல்லா இருக்காது, வரமிளகாய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அம்மா வந்துட்டு நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா போயிருக்காங்க. அதுங்களையும் சாதம் ஆறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இவ்வளோ தான் பயிர் சாதம். இப்படி தான் இங்கே இருங்க, சாதமும் பயிரும் சேர்ந்துருக்கு. இதுலேயும் வந்து அளவு இருக்குது. இப்போது இவ்வளோ பயிர் போட்டால் இவ்வளோ சாதம் போட்டால் தான் இந்த மாதிரி வரும். இல்லைன்னா பயிரே தெரியாது, சாதம் மட்டும்தான் தெரியும். இப்படி சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருக்கும் போட்டு வச்சாச்சு. சைடிஷ்க்கு அம்மா பூண்டு ஊறுகாய் இன்ட்ரெஸ்ட்னா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஊறுகாய் அப்புறம் துவையல், அவ்வளோதான். இதுக்கு சைடிஷ் வேறு ஒன்றும் இல்லை. அப்பளம் இருந்தால் வறுத்துக்கலாம். இங்கே சித்தி வீட்டில் எதுவும் இல்லாதனால நாங்கள் எதுவும் செய்யலை. எல்லாம் ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் அம்மா வந்து துவையல் அரைச்சிட்டாங்க. இதுதான் துவையல். மிளகா, வரமிளகா, பூண்டு, உப்பு, பருப்பு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பசினால அம்மா டக்குன்னு போய் அரைச்சிட்டாங்க.
ம் கொஞ்சம் தான் போட்டேன், அதனால நல்லா ஊறி இருக்கிறதுனால பொத பொதன்னு பாருங்க எவ்வளோ துவையல் வருது.
இப்போ எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாட்டை ரிவ்யூ பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவந்திகா தான். அம்மா பெரியம்மா செஞ்ச சாப்பாடு எப்படியா இருக்கு? நல்லா இருக்கா?
பிடிச்சிருக்கா சாமி உனக்கு?
சூப்பராக இருக்கா? சரி சாப்பிடு.
ம் எம்மி அப்படின்ட்டு சாப்பிடுது.
அம்மா எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? என்னையா சூப்பரா இருக்கா?
அவளுக்கு பிடிச்சிருக்குமா அந்த சாப்பாடு? வேறு சாப்பிட்றவங்க வேறு.
ம் அதனாலதான் குட்டீஸ்க்கு மூணு பேர்த்துக்கும் மூணு கிண்ணத்துல குட்டி கிண்ணத்துல போட்டு வச்சிருக்கேன்.
ம் அதே மாதிரி சாப்பாடு விஷயத்துல பழைய சோறு போட்டு ஊறுகாய் வச்சா கூட
அம்மாடி ஸ்பூன் எடுத்துடா.
ரெண்டு பிள்ளைங்களும் சாப்பிடும்.
ம்
அது எல்லாருக்குமே தெரியும்.
பூண்டு ஊறுகாய்.
அர்ஷிதாலாம் அதுல அவ்வளோ சூப்பரா சாப்பிடுவா.
நான் அந்த கொடுக்குறேன் சாமி. எல்லாத்துக்குமே வீடியோ நல்லா ஃபேமஸ் ஆனது அஷிதா பழைய சாதம் சாப்பிட்டது தான்.
அர்ஷிதா பழைய சாதம் இந்த பையன் எப்போ சாப்பிட போறான்? நீ எப்போ சாப்பிட போற?
அவரும் சாப்பிடுவாரு.
ம்?
ம் இதாயா தண்ணி.
அவருக்கு குட்டி த த கிண்ணமா?
போய் சாப்பிடு சாமி.
ம் இப்போ எல்லாம் சாப்பிட போகிறோம்.
நல்லா போய் சோறு சாப்பிடு. தட்டி குடிக்காது. தட்டி குடிச்சுக்கோ.
செம்பு
ஐயா
முத்தா இங்க
செம்பு செம்பு
ஐயா
இங்க இங்க அங்க பார்த்து கண்ணடி. இங்க இங்க லவ் you சொல்லு. எல்லாருக்கும் லவ் you சொல்லிட்டு போ.
லவ் you சொல்லிட்டு போ.
சரி, I love you. Ah அத்தைக்கு ஒரு முத்தா கொடுத்துருப்போ.
ah I love you.
ஐயோ என் தங்கம் மயில்.
ம் சாப்பிட்ற டைம் வந்துருச்சு அவருக்கு. அம்மா அவருக்கு குட்டி தட்டில் எடுத்து கொடுங்க.
என்ன எடுத்து வைக்கட்டும் சாமி? என்ன வேணும் சாமி? தட்டா?
ம் தட்டில் கொட்டுமா கொஞ்சோண்டு. இந்த இல்லை இந்த ஆறுன தட்டில் எடுத்து போடுமா.
பிள்ளைக்கு போடுமா. உக்கார் சாமி. அக்காட்ட உட்காந்து குடி சாமி.
இல்லை சைடிஷ் வந்து பூண்டு ஊறுகாய்.
உட்காந்து குடி சாமி.
சோறு, கொள்ளு சோறு, பயிர் சோறு.
சாப்பிடு சாமி.
இப்போ நாங்களும் சாப்பிட போகிறோம். அம்மா நல்லா இருக்கா? ம்
நல்லா இருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க.
துவையல்
மழைக்கெல்லாம் சூப்பரா இருக்கும்.
ம் மழைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம், மழைக்கு செம்மையா இருக்குது.
சித்தி வீட்டில இருந்து வந்தாச்சு. நேற்று வரலாம் இன்னைக்கு வரலான்னு நான் சொல்லிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் சரி ஒரே தான் வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பி வந்தாச்சு. சித்தி வாங்க சித்தி.
வருகிறேன், வருகிறோம்.
ம்
நம்மளும் நேத்துல இருந்து இந்தா வரலாம் அந்த வரலாம் தான் நேரம் இல்ல.
நேத்து தானே இல்லை, நேத்தா வந்துட்டீங்க.
ஆமாம்,
அது மூணு நாலு நாள் ஆச்சு.
நேத்தானே நாங்க இல்லை.
ஃபஸ்ட்டு நான் வீட்டுக்குள்ளே வந்த உடனே பார்த்த விஷயம் இந்த ரூம் தான். வந்தோடனே மேலே மோட்டர்லாம் தண்ணி இல்லை. சாயங்காலம் தண்ணினால எனக்கு தண்ணி வந்துச்சு. அதனால வந்து நான் வந்தோடனே மோட்ரு போட ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் கழுவி விடலை. ஏன்னா கோழிங்க வந்து பாருங்க இது மேலே ஏறுதா, அதனால கோழி பியா இருக்குது. இதெல்லாம் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ கழுவி விடணும். ஃபஸ்ட்டு மோட்ரு போட்டிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு தண்ணிலாம் நாளைக்கு சாயங்காலம் தான் வரும். அதனால் மோட்ரு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு சைடு காஃபி அடுப்பில் வச்சுருக்கேன், பால்.